Hallelujah, Amen, hallelujah. Hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, எந்த ஒரு குடும்பத்திலே தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகள் எப்பொழுதும் பாராட்டப்படுகிறார்கள். தகப்பனால் அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஒரு வாழ்க்கை நெறிமுறை இருக்கிறது. நான் கடவுளுக்கு ஏற்புடையவனாக நான் வாழ வேண்டும். எப்படி? விவிலியத்தின் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் கடவுளுக்கு ஏற்புடைய மக்கள் யார் என்பதை இறைவன் மீண்டும் மீண்டும் சொல்லுகிற ஒரு செயல் என்பது அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து கீழ்ப்படுகின்ற பிள்ளைகள் தான் இறைவனுக்கு ஏற்புடையவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், யார் விண்ணரசுல பெரியவங்க? கடவுளுடைய பரலோக ராஜ்யத்துல பெரியவங்களா வாழ்பவன் என்பவன் நிறைய பணம் சம்பாதிக்கிறவனோ, பெரிய மாட மாளிகையை கட்டுகிறவனோ, அல்லது பெரிய செல்வந்தனோ அல்ல. மாறாக கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து அன்றாடம் வாழ்ந்து வருகிறவன் தான் விண்ணரசிலே பெரியவனாக மாறுகின்றான். அவ்வாறெனில் கடவுளுடைய கட்டளை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற வாழ்க்கை முறை என்னது? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இந்த உலகில் வந்திருப்பது கட்டளைகளை மாற்றி அமைப்பதற்கோ சட்டங்களை மாற்றுவதற்கோ அல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்திருக்கிறேன். ஆண்டவர் இயேசு சிலுவையிலே கடவுளுடைய கட்டளையை நிறைவேற்றுகிறார். என்ன கட்டளை? அன்பு செய்வதுதான். விவிலியம் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஒரு வாழ்க்கை நெறிமுறை என்பது எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய், உன்னை நீ அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை முறை. இதுதான் தன்னுடைய மக்களிடம் கடவுள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்வின் நெறியாக இருக்கிறது. அவ்வாறெனில் இயேசு கிறிஸ்து அந்த சட்டத்தை சிலுவையிலே தன்னையே கையளித்ததன் வழியாக நம்மீது கொண்ட அன்பை அவர் உலகிற்கு பறைசாற்றி அந்த கட்டளையை நிறைவேற்றுகின்றார், சட்டங்களை நிறைவேற்றுகின்றார். அவ்வாறெனில் நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்திலும் சமூக வாழ்க்கையிலும் அன்றாடம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கிற பொழுது, யாருக்கெல்லாம் என்னோட உதவிகள் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு உதவிகள் செய்கிற பொழுது, பிறர் மீது புரணி பேசாமல் அடுத்தவர்களை பற்றி தீர்ப்பிடாமல் நாம் வாழ்கிற பொழுது, நோயுற்ற மனிதர்களை சந்தித்து ஆறுதல் கூறுகிற பொழுது, உணவில்லாத மனிதனுக்கு உணவு கொடுக்கிற பொழுது, பிறருடைய துன்பங்களில் பங்கெடுக்கிற பொழுதெல்லாம் நாம் இறைவனுடைய அன்பை சக மனிதன் வாழ்க்கையிலே பரவ செய்கின்றோம். அவ்வாறுதான் இறைவனை நம்மால் அன்பு செய்துவிட முடியும். அப்படிப்பட்ட மனித வாழ்க்கையைத்தான் இறைவன் பாராட்டுகிறார். விண்ணரசில் அவர்களைத்தான் பெரியவர் என்று சொல்லுகிறார். எனவேதானே இறுதி தீர்ப்பின் வேளையிலே ஆண்டவர் கேட்கிறாரே, நான் பசியா இருந்தேனே எனக்கு உண்ண கொடுத்தாயா? நோயுற்று கிடந்தேனே என்னை சந்தித்தாயா? தாகமா இருந்தேனே தண்ணீர் கொடுத்தாயா? சிறையில் இருந்தேனே என்னை சந்தித்தாயா? அவர்களும் கேட்கிறாங்க, எப்ப ஆண்டவர் என்னை அப்படி இருந்தீங்க? உங்கள் மத்தியில் வாழக்கூடிய துன்புறுகின்ற மனிதனுக்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு நன்மையிலும் எனக்கே நீ செய்கின்றாய். அப்படி யாரெல்லாம் அந்த நன்மைகளை செய்கிறார்களோ அவர்கள் விண்ணரசிலே இறைவனால் உயர்த்தப்படுகிறார்கள். யாரெல்லாம் பிறர் மீது இரக்கம் இல்லாமல் கடவுளுடைய சட்டத்தை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த சட்டத்தினுடைய நிறைவான அன்பும் இரக்கமும் இல்லாமல் வாழ்கிறார்களோ அவர்கள் விண்ணரசில் உயர்த்தப்படுவதில்லை, தாழ்த்தப்படுகிறார்கள். அதைத்தான் நாம ஏழை லாசர் பணக்காரன் உவமையிலே பார்க்கிறோம். தன் வீட்டுக்கு முன்னாடி நோயிற்று கிடந்த லாசரை கண்டு கொள்ளாத ஒரு மனிதன், அவன் விண்ணகத்திலே உயர்த்தப்படவில்லை, நரகத்திலே தாழ்த்தப்படுகிறான் அவன். இறை அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இறைவனுடைய கட்டளையை கடைபிடித்து விண்ணரசிலே பெரியவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த அழைத்தல் என்பது அன்றாட வாழ்க்கையில் நாம் காணக்கூடிய இந்த சமூகத்தில் யாருக்கெல்லாம் நம்முடைய நன்மைகள் தேவையோ, இயேசு சென்ற இடங்களிலெல்லாம் நன்மை செய்தது போல நாமும் நம்முடைய அன்பினுடைய வெளிப்பாடாக இந்த தவக்காலத்திலே நாம் பிறருக்கு நன்மை செய்து வாழ கற்றுக்கொள்வோம். அந்த நன்மையின் வாழ்க்கை உன்னத நன்மையான விண்ணகத்தை நமக்கு பரிசாக பெற்றுக் கொடுக்கும். அன்பு தெய்வமே இறைவா, உன்னத நன்மையான விண்ணகத்தை சொந்தமாக்கிக் கொள்ள எங்கள் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் பிறருக்கு நன்மை செய்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
Hallelujah, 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 hallelujah.